ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உங்கள் மேலே அன்பு ஒரு துளி கூட குறையாம வச்சுருக்கிறது யார் தெரியுமாங்க? உங்களோட அம்மாவும் அப்பாவும். அவங்க வந்து உங்களுக்கு அதிகமான பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்றைக்கும் உங்கள் அம்மா அப்பா கை விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க தான் உண்மையான பாசக்காரங்க. நான் சொன்னது உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பெண்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் தெரியுமாங்க? பணம் வச்சுருக்கீங்களா? ச்சே ச்சே இல்லைங்க. அது மாதிரி பதவியில் இருக்காங்களா? இல்லைங்க. யார் பெண்கள் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தாங்க பெண்களை பிடிக்கும். நான் சொன்னது உண்மை தாங்க. அதே மாதிரி பெண்கள் மேலே அதிகமாக பாசம் வைங்க. நான் சொன்னது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டா நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க மனசு கஷ்டப்படும் போது உங்கள் மனசும் கஷ்டப்படுறாங்களே, நம்மளால் முடிந்த உதவியை செய்யணுங்க. உங்கள் மனசு வலிக்கும். நீங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணி, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மற்றவங்க எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, என்ன பண்ண கேட்க கூட மாட்டாங்க. உதவலான்னா பரவாயில்லைங்க, உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. நான் சொன்னது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதோட லிங்க்கே நம்ம இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் வரும். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு நான் சொல்லிட்டாங்க. எல்லார்கிட்டையும் நடித்து நல்ல பேர் எடுக்கிறவன் நல்லவங்க. அது மாதிரி கெட்டவன் யார் தெரியுமா? எல்லார்கிட்டையும் உண்மையாகவும் நேர்மையாக நினைக்கிறான் பார்த்தீங்களாங்க, அவனைத்தான் இந்த உலகம் கெட்டவன்னு சொல்லுது. அப்படி நான் கரெக்ட் சொன்னது கரெக்டாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி உங்களை என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலே அன்பும் அக்கறை இல்லாதவங்கள்ட்ட போய் நீங்கள் அதிகமாக கொடுத்து ஐயையோ ஏமாந்துட்டோமே, ஐயையோ போய் 50,000 ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டோமேன்னு இப்போவாது அவங்களோட உண்மையான முகம் தெரிஞ்சதோடு நினச்சி உண்மையான முகம் தெரிஞ்சு சந்தோஷப்படுங்க. என்றைக்கும் பாசத்தை காட்டி உண்மையான முகத்தை என்றைக்கும் பாசத்தை காட்டி ஏமாத்துறாங்க பாருங்கள், அவங்கள தயவுசெய்து பழகிறத விலக்கிடுங்க. நான் சொன்னது உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் எல்லாருக்கும் எதிரியாக கூட வாழ்ந்துடலாங்க, சரி ஓகே. ஆனால் யாருக்கும் நீங்கள் அடிமையாக மட்டும் வாழ்ந்துடக்கூடாது. யாருக்கும் பயப்படக்கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது. அப்படின்னு பயங்காமல் இருந்தால் தாங்க உண்மை. அதான் உண்மை. அப்படி நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் சொன்னது உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.